ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை மிக அவசரமாக பேச வந்துள்ளேன். ஆம் தங்கமே, உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. தங்கமே, எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் போதே பாதுகாத்துக்கொள். போன பிறகு அதை எண்ணி வருந்தக்கூடாது. நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா? யோசிச்சுப்பார். நான் சொல்வது புரியும். செல்வம் இல்லையா? ஆரோக்கியம் இருக்கிறதே என்று ஆறுதல் பட்டுக்கோ. ஆரோக்கியம் இல்லையா? அறிவு இருக்கிறதே என்று ஆறுதல் கொள் தங்கமே. யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல மனிதனாக இருக்கிறாய். நல்ல மனிதனாக இருப்பதென்பது இன்றைய பொழுதில் பெரும் அருட்கொடைதான் தங்கமே. நீ என் பிள்ளை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் தேவையில்லாத எண்ணங்களை நினைத்து குழப்பிக் கொண்டிருக்கிறாய். இன்று காலையிலேயே நீ பிரார்த்திக்கும் போது உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய். அதனால் தான் இப்போது ஓடோடி வந்தேன். அந்த குழப்பத்தால் தவறான முடிவை எடுக்கிறாய். தவறான சிந்தனைகள் உன் மனதில் எழும்பி விட்டால் அன்றைய நாள் எப்படி உன்னை கடந்து போகும்? உன் தைரியம் எங்கே போனது? உன் விருப்பம் நிறைவேறும் தங்கமே. இதை சொல்லத்தான் உன் முருகன் ஓடோடி வந்தேன், என் பிள்ளையின் மனதை மாற்றுவதற்கு. மனமானது மாற்றம் இருக்க வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. நல்ல மாற்றமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத இதை குழப்பினால் ஏமாற்றம்தான் கிடைக்கும். உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்க்கையில் இப்போது நடக்குது. கலங்காதே. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கச் செய்வேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதைத்தானே நடக்கச் செய்வேன். உன் வீட்டில் அருகில் இருப்போர், உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்ன என்ன நன்மைகள் நடக்கிறதோ கிடைக்கிறதோ அப்போது உன்னால் பொறாமை குணம் சிறிதும் இல்லாமல் மனதால் மகிழ்ச்சியோடு வாழ்த்த முடிகிறது உன்னால். அதெல்லாம் பார்க்கும்போது உன் வாழ்க்கையிலும் தானாக வந்து சேர்ந்துவிடும். மற்றவர்கள் நன்றாக இருப்பதை பார்த்து சந்தோஷப்படும் நீ என் பிள்ளை, ஞாபகத்தில் வச்சுக்கோ. மற்றவருக்கு நடக்கும் நன்மைகளுக்கு மனப்பூர்வமாக வாழ்த்தி சொல்லி பழகுகிறாய். அது காந்த சக்தியாக உன் வாழ்க்கையிலும் அனைத்தையும் ஈர்த்து தரும் தங்கமே. உன் சூழல் புரிகிறது. நீ நினைத்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பது தவறு தங்கமே.
பேசும் இடத்தில் பேசிவிடு, அமைதியாக இருக்காதே. ஒன்று தெரியுமா, நீ என்னை வணங்கும் போது உனக்கு வரும் கண்ணீரானது மிகவும் சக்தி வாய்ந்தது. என் முன் நீ சிந்தும் கண்ணீர் துளி என்றும் விலை மதிப்பற்றது. உள்ளம் உருகி வேண்டுகிறாய், மனமுத்து வேண்டுகிறாய். நீ எதிர்பார்த்த இடமாற்றம் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நீ பெரிய மாற்றத்தை நோக்கி செல்ல சில நேரம் வாழ்க்கை வலுக்கட்டாயமாக சில மாற்றங்களை திணிக்கும். ஆனால் முதலில் அது பயமாக தோன்றினாலும் அது நன்மைக்குத்தானே என்று பின்பு தோன்றும். வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள், பயப்படாதே, நான் இருக்கிறேன், ஏமாற்றத்தை தரமாட்டேன். இந்த முருகன் துணையாக இருக்கும் வரை இந்த மாற்றங்களைக் கண்டு அஞ்சாதே. ஒரு நாள் உனக்கு பிடித்த மாதிரி இந்த வாழ்க்கை மாறுமா என்று நினைப்பாய். முதலில் உன்னை மாற்றத்திற்கு தயார்படுத்திக்கோ. நீ நினைத்த மாதிரி வாழத்தான் நல்ல வாழ்க்கை அமையும். உனக்கு பாராட்டு கிடைக்கப் போகிறது. உன் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அதில் நீ சிறப்பாக செயல்படப் போகிறாய். நீ என் மீது கொஞ்சம் வருத்தத்தோடு தான் இருந்தாய். அதனால் தான் நான் உன் வீட்டில் வேறு ஒருவரின் கனவில் வந்து என்னை வழிபடச் சொன்னேன். ஞாபகம் இருக்கிறதா? உன்னுடைய வழிபாடுகள் எனக்கு பிடித்தமானவை தங்கமே. உன் வாழ்க்கையில் நிகழும் ஏற்றத்தாழ்வு கண்டு வழிபாட்டினை நிறுத்தக்கூடாது. எந்த அளவிற்கு இரக்கம் உள்ளதோ அந்த அளவிற்கு ஏற்றமும் இருக்கும். நீ என்னிடம் உன்னுடைய மனக்குறைகளை கொட்டி தீர்த்து விட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டது. என் அருளால் இணைத்து வைக்கப்பட்டது. இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. மனதை திடமாக வச்சுக்கோ தங்கமே. சின்ன சின்ன கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கும்போது ஒரு கோட்டையை உருவாக்கிவிடும். காலம் அனைத்தையும் மாற்ற வல்லது. உன் ஆழ் மனதின் அற்புத சக்தியால் அடைய முடியாதது எதுவுமே இல்லை. நல்லா தெரிஞ்சிக்கோ. உன்னை பற்றி இல்லாததை இருப்பதாக அவதூறு கூறியவன், நீ இல்லாத நேரம் உன்னை பற்றி தவறாக புறம்பேசி தெரிந்தவனும் அதற்குரிய கூலியை வெகு சீக்கிரமே அனுபவிக்கப் போகிறார்கள். அதற்கு நல்ல பாடத்தை தரப்போகிறேன். என் பிள்ளையை பாடாய் படுத்துபவர்களை நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன்.
முருகா முருகா என்று நீ என்னை அழைக்க வராமல் இருப்பேனா? நீ முருகா முருகா என்று ஒரு முறை முருகா என்று கூப்பிட்டாலே ஓடோடி வந்து விடுவேனே. இனி வரும் நாள் உனக்கு இனிய நாளாக இருக்கும். என் அருளால் உன் அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து சுபயோக வாழ்க்கை வாழ்வாய். உன் விருப்பம் ஒன்றை நிறைவேற்றப் போகிறேன். தொடர்ச்சியாக உனக்கு கஷ்டம் வந்தது. அப்படி கஷ்டத்தை தாண்டி வந்த என் பிள்ளைக்கு பல மடங்கு மகிழ்ச்சியை தரப்போகிறேன். சோதனை காலம் முடிந்து விட்டது. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. எது நடந்தாலும் நன்மைக்குத்தான் நடக்கும். எனது ஆசீர்வாதத்தால் உனக்கு அனைத்தையும் தரப்போகிறேன். தயவு செய்து நேரத்தை மட்டும் வீணாக்காதே. நேரத்தை வீணாக்குகிறேன் என்று என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கும் போது யாரோ ஒருவர் உன்னை தடைப்படுத்துவதற்காக குறுக்கே வருகிறார்கள். அதனால் குழப்பத்தோடு இருக்கிறாய். அந்த குழப்பமான நேரம்தான் வேண்டாம். அதனால் தான் நேரத்தை வீணாக்காமல் உன் வழியில் சென்று கொண்டே இரு. இடையில் வருபவர்கள் இடையில் வந்து சென்று விடுவார்கள். உனக்கு மனம் ஒரு மாதிரி இருக்கும்போது என் ஆலயத்திற்கு வந்து சிறிது நேரம் தியானம் செய். கவலையே படாதே. இந்த முருகனின் அருளால் உன் மனம் தெளிவடையும். உன் விருப்பம் ஒன்று நிறைவேறும். ஓம் முருகா போற்றி போற்றி.